TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கொழும்பில் இன்று ஒரு முக்கியமான தரமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அந்த சம்பவம் நடைபெற்ற விதம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, அது பிழையான விதம். இருந்தாலும் அந்த சம்பவம் வந்து தரமான சம்பவம். எப்படி என்று சொன்னால், பாதாள உலக குழு ஒன்றினுடைய தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் கொழும்புல. அதுவும் நீதிமன்றத்துக்குள்ள வச்சு நீதிமன்றத்துக்குள்ள வச்சு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். எனவே இந்த சம்பவத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக விளக்கமாக பார்க்க போறோம். முதல்ல வந்து சம்பவம் நடைபெற்ற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாதுகாக்கப்பட்ட இடங்கள்ல உண்டு. இலங்கையில மிக மிக முக்கியமான இடங்கள் என்று சொல்லி இடங்கள் இருக்குதானே, அதுல இதுவும் ஒரு இடம். எங்கே என்று சொன்னா, கொழும்பில் இருக்கிற புதுக்கடை பகுதியில் இருக்கின்ற நீதிமன்ற தொகுதி. அங்க வந்து ஒரு நீதிமன்றம் ரெண்டு நீதிமன்றம் இல்லை, நீதிமன்றங்களுடைய தொகுதி தான் கொழும்பு புதுக்கடை பகுதியில் இருக்குது. அங்க வந்து எப்பவுமே உயர்ந்த பாதுகாப்பு இருக்கும். அதுக்குள்ள வச்சு இன்று சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் கணேமுல்ல சஞ்சீவ என்று சொல்லப்படக்கூடிய போதைப் பொருள் கடத்தல் மற்றும் இதர குற்றங்களுடன் தொடர்புடைய ஒரு குற்றவாளி. சரி, எப்படி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார் என்று சொன்னா, லோயர் மாதிரி வேஷம் போட்டு வந்த ஒரு ஆளால, அதாவது சட்டத்திரணி மாதிரி பார்வைக்கு அப்படியே அச்சு அசல் சட்டத்திரணி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து வேஷம் போட்டு வந்து கையில் ஒரு புத்தகம் கொண்டு வந்துக்கார். எங்கேயாவது வேண்டி பண்ணிக்கிறேன் குறைஞ்ச விலைக்கு. அந்த புத்தகத்தை வாங்கி அதுக்குள்ள வந்து எல்லாம் வெட்டி அதுக்குள்ள துவக்க வச்சு மறைச்சு எடுத்துக்கொண்டு வந்து யாருக்குமே சந்தேகம் வராது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த லோயர் நடந்து வரைக்குள்ள யாருக்குமே சந்தேகம் வராது, இவர் வந்து இன்னும் ஒரு பாதாள உலக குழுவை சேர்ந்த ஒரு ஆள் என்று சொல்லி, அவர் இப்படியான ஒரு சம்பவத்தை செய்ய போறார் என்று சொல்லி யாருக்குமே சந்தேகம் வராது.
කරාට පස්සේ. දැන් C C T V camera check කරනවා, අයිඩෙන්ටිෆයි කරගන්න පුළුවන් එක්කෙනෙක් ඉන්නවා. පොඩ්ඩක් අමුතු ඇඳුම් තියෙන. ඒගොල්ලෝ චෙක් කරනවා. දැන්.
அவ்வளவு பெர்ஃபெக்டாக வந்து லோயர் மாதிரி வந்து தான் இன்றைக்கு நீதிமன்ற வளாகத்துக்கு வந்து அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த சட்டத்தரணிகள் இருக்கிற இடம் இருக்குதானே அவர்களுக்குரிய மேசை, அதில் வந்து வெயிட் பண்ணிக்கணும்னு இருக்கிறார். பிறகு வந்து அந்த கணேமுல்ல சஞ்சீவ கிட்ட வரைக்குள்ளதான் துப்பாக்கி எடுத்து சுட்டிருக்கிறார். பிறகு அவர் தன்னுடைய துப்பாக்கியை வந்து கீழே போட்டுட்டு தப்பி ஓடிட்டார். இது வரைக்கும் அவர் கைது செய்யப்படையில. அவரை கைது செய்யறதுக்கு நிறைய போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு இப்ப தீவிரமாக தேடுதல் வேட்டை பரபரப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் மிக விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். ஏனென்று சொன்னால், துப்பாக்கியை வந்து கீழே போட்டுட்டு போயிருக்கார். சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து அவருடைய படம் இருக்குது, அதோட ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது, எல்லாமே வச்சு உடனடியாக கைது செய்வார்கள். பெரும்பாலும் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து அவர் கைது செய்யப்பட்ட செய்தி வந்திருக்கும். சரி, இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, யார் இந்த கணேமுல்ல சஞ்சீவ? அவருடைய சொந்த பேர் வந்து சஞ்சீவ குமார் சாமர ரத்தின. சஞ்சீவகுமார் சாமர ரத்தின. இவர் வந்து ஒரு பாதாள உலக குழுவினுடைய தலைவர், போதைப் பொருள் கடத்தலுடன் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி பல்வேறு குற்றங்களுடன் சம்பந்தப்பட்ட ஒரு ஆள். இவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, இந்தியாவுக்கு படகுல தப்பி போயிருக்கார். களவான முறையில இந்தியாவுக்கு போயிட்டு பிறகு இந்தியாவிலேருந்து நேபாளத்துக்கு போயிருக்கிறார். நேபாளத்துக்கு போய் அங்கிருந்து போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திரும்ப வந்திருக்கார் ஃப்ளைட்டில்.
ஃப்ளைட்டில் வரைக்குள்ள வந்து கொழும்பு பண்டாரநாயக்கா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் வச்சு அவர் கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட வேறையும் ரெண்டு மூணு பாஸ்போர்ட் இருந்ததாம். அந்த பாஸ்போர்ட்டில் வந்து எல்லாம் மோசடியாக செய்யப்பட்ட பாஸ்போர்ட். அதில் ஒரு பெண்ணினுடைய பாஸ்போர்ட்டும் இருந்ததாம். திமட்டகொட பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணினுடைய பாஸ்போர்ட்டை வந்து மோசடியான முறையில் தயாரித்து வச்சிருந்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வந்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் அவரை வந்து கைது செய்து தடுத்து வச்சிருக்கணும். தடுத்து வச்சு அவர் மேல தொடர்ச்சியாக விசாரணைகள் இடம்பெற்று கொண்டு வருது. அந்த வகையில் இந்த வருஷம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அவர் வந்து கம்பஹால இருக்கிற ஒரு நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்படுறார். அப்ப கம்பஹா நீதிமன்றம் என்ன உத்தரவு போட்டது என்று சொன்னா, ஆளை வந்து ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும், இந்த வருஷம் ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பூசால வந்து அடைச்சி வைக்க சொல்லி. ஆனா இன்றைக்கு கொழும்பு நீதிமன்றத்துக்கு ஆள் கொண்டு வரப்பட்டது எதுக்காக சொன்னா ஒரு வழக்கு விசாரணை சம்பந்தமாக விசாரிக்கத்தான். அப்படி வந்த இடத்துல தான் லோயர் மேரி வேஷம் போட்ட ஒரு ஆளால வந்து துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி போய் சேர்ந்திருக்கிறார். இதையே நான் தரமான சம்பவம் என்று சொல்லி ஆரம்பத்தில் சொன்னான்னு சொன்னா, இலங்கையில வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்கள்ல மிக முக்கியமான ஆட்கள் வந்து இந்த அண்டர் வேர்ல்ட் கேங்ஸ், அதாவது வந்து இந்த பாதாள உலக கும்பல். இந்த கும்பல் இலங்கையில நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்குது. இலங்கையினுடைய ஒரு புற்றுநோய் என்று சொல்லணும். இவர்கள் செய்கிற அட்டகாசங்கள், அரசியல் கொலைகள், வேற வேற கொலைகள் என்று சொல்லி. எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த கும்பலை வந்து முற்று முழுதாக அழிச்சொலிக்கணும். நான் இதை ஏற்கனவே ரெண்டு மூணு காணொலிகளை சொல்லியிருக்கிறேன். இந்த குழுவை அழிச்சாதான் மக்கள் வந்து நிம்மதியாக இருக்க முடியும். எனவே இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து தங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி சம்பவங்கள் செய்து போய் சேர்றது வந்து உண்மையில் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏற்கனவே இது மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து நடந்திருக்குது. இப்போ இந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துல எடுத்து பார்த்தாலே நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. எனவே ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு இந்த மாதிரியான சட்டவிரோத குழுக்களும் வந்து மாற்றி மாற்றி ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சம்பவம் செய்து போய் சேர்ந்துச்சுன்னு மட்டும் சொன்னால் நல்லா இருக்கும். அதே மாதிரி எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆவா குழு, கோவா குழு எல்லாரும் வந்து இதே மாதிரி சம்பவங்கள் செய்து போய் சேர்ந்துட்டுன்னு மட்டும் சொன்னால் ஒரு பிரச்சனையுமே இல்லை. நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். அப்போ லோயர் மாதிரி வேஷம் போட்டு வந்து இப்படியான ஒரு தாக்குதலை நடத்துறது இதுதான் முதல் தடவையாண்டு கேட்டீங்கன்னு சொன்னால் அப்படி இல்லை. இதே மாதிரி ஒரு சம்பவம் ஏற்கனவே நடந்திருக்கு ஸ்ரீலங்கால. எப்படி என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி இதே மாதிரி லோயர் மாதிரி வேஷம் போட்டு கொண்டு வந்த ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை சுட்டு கொலை செய்திருக்கார். அவருடைய பேர் வந்து தம்மிக்க அமரசிங்க. தம்மிக்க அமரசிங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த தம்மிக்க அமரசிங்கனுடைய சகோதரர் வந்து பாதாள உலக குழுவை சேர்ந்தவராம். ஆனா இவர் வந்து என்ன குற்றம் செய்தார் என்று தெரியல. இவர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு பிரிவு தான் காரணம் என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. எனவே அது வேற கேஸ், பழைய கேஸ், அதை நாங்கள் விடுவோம். ஆனா ஏற்கனவே இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குது இலங்கையில் என்றதுக்காக நான் இதை சொல்லியிருக்கிறேன். இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு முன்னால ஒரு முக்கியமான பொறுப்பு ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் போன்றோருடைய பாதுகாப்பு வந்து நல்லா குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாதாள உலக குழுக்களினுடைய அட்டகாசம் வந்து இன்னும் கட்டுப்படுத்தப்படையலை. எனவே பாதாள உலக குழுக்கள் வந்து இங்கால ஒரு ஆக்டிவாக இருக்கும்போது அரசியல் பிரமுகர்களுக்கு வந்து பாதுகாப்பை குறைச்சது வந்து எந்த வகையில பொருத்தம்ன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஈவன் ஜனாதிபதி அவர்களே தன்னில் ஒரு அக்கறை இல்லாமல், தன்னுடைய பாதுகாப்பில் அக்கறை இல்லாமல் சும்மா சிம்பிளா திரியிறார் அங்கேயும் இங்கேயும். இது வந்து உண்மையில ஒரு ஆபத்தான போக்கு. எனவே ஜனாதிபதி அவர்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து இந்த பாதுகாப்பை வந்து அதிகரிக்கணும். ஒருவேளை அந்த குழுக்கள் எல்லாம் வந்து முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டு நாட்டில் யாருமே இல்லை என்று சொன்னால் அதுக்கு பிறகு சும்மா ஃப்ரீயாக தெரியலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இவங்க இப்படி இருக்கும்போது இப்படி பாதுகாப்பை குறைக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஆபத்தான போக்குன்னு தான் சொல்லணும். ஏனெண்டா எந்த சம்பவம் எங்கே நடக்கும்னு தெரியாது. லோயர் மாதிரி வேஷம் போட்டவங்க நாளைக்கு என்னென்ன வேஷங்கள் போடுவாங்கன்னு சொல்லி சொல்லலாதானே. எனவே வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதற்காக கன்சிடர் பண்ணணும். செலவுகளை கட்டுப்படுத்தத்தான் வேணும், அது இல்லையண்டு இல்லை. வீண் ஆடம்பரங்களை வந்து கட்டுப்படுத்தத்தான் வேணும், இல்லையண்டு இல்லை. ஆனால் அதுக்காக வந்து பாதுகாப்புன்றது மிகவும் அடிப்படையானது, முக்கியமானது. எனவே இந்த விஷயத்துல வந்து அரசாங்கம் ஒருக்கா கன்சிடர் பண்ணணும், திரும்ப ஒருக்கா மீள் பரிசீலனை செய்து பார்க்கணும். ஏனடா பெரிய பெரிய அமைச்சர் மாதிரிலாம் சும்மா சும்மா திரியினம் என்ன, பஸ்லையும் ட்ரெயின்லையும் அங்கேயும் இங்கேயும் சும்மா திரியினம் என்ன. ஏன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்தை தாண்டும் வரைக்கும் அதுலேயும் இந்த மாதிரியான பாதாள உலக குழுக்கள் எல்லாம் வந்து கட்டுப்படுத்தப்படும் வரைக்கும் அமைச்சர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஈவன் ஜனாதிபதிக்குமே கூட பாதுகாப்பு வந்து பலப்படுத்த வேண்டியது மிக மிக முக்கியமானது. எனவே இன்றைக்கு நடந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. இலங்கையினுடைய பாதுகாப்பு, மிக குறிப்பாக நீதிமன்றங்களுடைய பாதுகாப்பு, நீதிமன்றத்துக்குள்ள வாராக்களுக்குரிய பாதுகாப்பு என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்பி இருக்குது. இதுக்காக உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிச சொல்லியிருக்கிறார். இந்த குற்றங்களை கட்டுப்படுத்துறதுக்காக உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி அவர் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். அதே வேளையில் இன்று நீதிமன்ற அமர்வுகளில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களும் ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நேரம் வந்து நீதிமன்ற வளாகத்தை விட்டு வெளியேற முடியாதவாறு தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டார்கள். அதுக்கு பிறகுதான் அவர்கள் வெளியே போக அனுமதிக்கப்பட்டார்கள். ஏன்னு சொன்னால் குற்றவாளியை கைது செய்வோம்ன்றதுக்காக. ஆனால் பாருங்க, இவ்வளவு பட்டப்பகல்ல வந்து இவ்வளவு ஒரு பாதுகாக்கப்பட்ட இடத்துக்குள்ள வந்து இப்படி ஒரு சம்பவத்தை செய்து போட்டு தப்பி ஓடிக்காருன்னு சொன்னா அப்ப என்னது, அது ஒரு கேள்விக்குறிதானே. இருந்தாலும் அவர் கைது செய்யப்படுவார், அது வேற பிரச்சனை. இருந்தாலும் எப்படி தப்பியோட முடிஞ்சதுன்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. எனவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வரும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறேன். அப்படி வரும்போது இன்னும் ஒரு வீடியோல இன்னும் நிறைய தகவல்களோட உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.